நற்றுணையாவது நமச்சிவாயவே. நம்ம வந்து பெரிய புராணத்தில் திருத்தொண்ட தொகையில் வர நாயன்மார்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த பாட்டில் வர அடுத்த லைன் நம்ம இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மெய்ப்பொருள் நாயனார் வரைக்கும் பார்த்துருக்கோம். இதில் அடுத்து வர லைன் விரிபொழில் சூழ் குன்றையார் விரன்மிண்டற்கும் அடியேன் அப்படின்னு வரும். விரன்மிண்ட நாயனார், அவரோட பேர் விரன்மிண்ட நாயனார். இது வந்து யாருன்னா இந்த திருத்தொண்ட தொகைன்ற பாட்டு உருவானதுக்கு காரணமே இவர் தான். நம்ம நால்வரில் ஒருத்தரான சுந்தரர், திருத்தொண்ட தொகை பாட்டு எழுதின சுந்தரர் ஒரு தடவை என்ன பண்ணுவார் அப்படின்னா தில்லைக்கு போவார், அதாவது சிதம்பரத்துக்கு போவார். தில்லைக்கு போகும்போது யாரை பார்க்க போவார்னா தில்லை நடராஜரை பார்க்க போகிறார். பேசிக்காக அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறார். அப்படிதான் உள்ளே போகிறார். கோயிலுக்குள்ளே போகும்போது வெளியில் தில்லைவாழ் அந்தணர்கள் இருப்பாங்க. தில்லைவாழ் அந்தணர்கள் யாருன்னு நம்ம முதல்ல சொல்லியிருப்போம். ஒரு மூவாயிரம் பேர் கைலாயத்திலேருந்து வந்து இங்கேயே தங்கி இங்கேயே இருக்கிற அந்தணர்கள், பேசிக்காக தீட்சிதர்கள், அவங்க அங்கே இருப்பாங்க. அவங்க வழக்கமாக எப்பவுமே ஏதாவது ஒரு பாட்டு பாடிட்டு, ஏதாவது பேசிக்கிட்டு, சிவனை பற்றி பேசிக்கிட்டு, சைவ சமயத்தை பற்றி பேசிக்கிட்டு இப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. தில்லை கோயிலில் இருக்கிற அந்த அந்தணர்கள் மூவாயிரம் பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கிற குரூப்பில் எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அடியார்கள் அவங்களெல்லாம் வந்து இவர் பார்த்தும் இவர் என்ன பண்ணுவார்னா சிவன்கிட்ட அவசரமாக பேசுறதுக்காக அப்படியே போயிடுவார். அப்போ இருக்கிற குரூப் வந்து இது என்ன, நம்மளை வந்து இவர் பார்க்கல, அட்ரஸ் பண்ணலை, வணக்கம் சொல்லலை அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. தில்லைவாழ் அந்தணர்களை இவர் மதிக்காம போயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி கான்வர்சேஷன் மாறிடும். உள்ள இவர் நேராக போயிட்டு சிவனை பார்க்க போயிடுவார். இவங்க இப்படி நினைக்கிறது சிவனுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிடும். பேசிக்காக அப்போவே டெலிபதிலாம் இருந்திருக்கு, ஸோ தெரிஞ்சிடும். அவர் என்ன பண்ணியிருக்கார் உடனே, அப்பா நீ இந்த மாதிரி வந்துட்ட, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, அவங்க இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அந்த மூவாயிரத்தில் இருக்கிற ஒருத்தர், அவர் தான் விரன்மிண்டர். அவர் அந்த தில்லைவாழ் அந்தணர் குரூப்ல இருந்தவர் எப்படி தனி அடியார் ஆனார்? இவங்கெல்லாம் தொகை அடியார்கள், எப்படி தனி அடியார் ஆனார்? அறுபத்தி மூணுல ஒருவர் ஆனார்ன்றதுக்கு லாஜிக் இதுதான். அவர் வந்து என்ன பண்ணுவார், இப்படி மதிக்காம போன சுந்தரரை புறம் தள்ளுகிறேன், புறம் தள்ளுகிறேன்னா ஒதுக்கி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவார். சிவன் சொல்லிடுவார், உன்னை புறம் தள்ளிட்டாங்கப்பா அப்படின்னு. உடனே இவர் வந்து ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே, இப்போ நான் வந்து அவங்கள இன்சல்ட் பண்ற மாதிரிலாம் நான் எதுவும் பண்ணலை, அவங்கெல்லாம் குரூப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க, அங்கே போய் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பேசிட்டு போய் அவங்கக்கிட்ட பேசலாம்னு இருந்தேன் அப்படின்னு இவர் சிவனோட கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கும்.
இந்த கேப்ல வெளியில இந்த டிஸ்கஷன் நடக்கும்போது விரன்மிண்டர் வந்து அவரை புறம் தள்ளுகிறேன்னு சொன்ன உடனே ஒரு அந்த குரூப் வந்து அந்த அடியார்கள்ல ஒருத்தர் வந்து, என்னப்பா நீ அவரை போய் சொல்லிட்ட, அவரை வந்து தள்ளுறதுன்றது சிவனையே வந்து புறம் தள்ளுற மாதிரிப்பா, சிவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா அவரு, சிவன்ல பாதி சக்தின்னு சொல்ற மாதிரி சிவனோட ரெப்ளிகா தான் நம்ம சுந்தரர் அப்படின்ற மாதிரியே வந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீ இவரை பண்ணினா சிவனையே பண்ண மாதிரி, அவர் வந்து சிவனோட பெரிய அருள் பெற்றவர் அப்படின்லாம் சொல்லும்போது, இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு அருள் புரிஞ்ச அந்த சிவனையும் புறம் தள்ளுகிறேன் அப்படின்றவாரு. என்னோட இது என்னன்னா, அந்தணர்களை மதிக்காம உள்ள போயிட்டாருன்னு அவரை சிவன் அவரை புறம் தள்ளுறேன், அவருக்கு சப்போர்ட்டா அந்த சிவன் வந்தா அப்போ அந்த சிவனையும் நான் புறம் தள்ளுறேன் அப்படின்றாரு. அதுக்குள்ள அங்க உள்ள சிவனுக்கு தெரிஞ்சிடும். சிவன் சொல்லுவார், உன் கூட பேசிட்டு இருந்த கேப்ல இப்ப என்னையும் புறம் தள்ளிட்டாங்கப்பா அப்படின்வார். அப்ப இவங்களை எப்படி சாந்தப்படுத்துறது? நீ போய் சாந்தப்படுத்து, நீ பாட்டு எழுதி சாந்தப்படுத்து. ஐயா எல்லாத்துக்குமே எனக்கு நீங்க தான் அடி எடுத்து கொடுக்குறீங்க, நீங்க சொல்லி தான் பித்தா பிறைசூடி பெருமானேன்னு பாட்டு எழுதுனேன், இப்போ இதுக்கும் நீங்களே சொல்லுங்க, அப்போ நீ எல்லா நாயன்மார்கள் கதையும் சொல்லு அப்படின்னுவாரு. சுந்தரரோட பீரியட்ல அறுபது பேர் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்த நம்பியாண்டார் நம்பி தான் சுந்தரரையும் அவங்க அப்பா அம்மா எல்லாம் சேர்த்து அறுபத்தி மூவர் அப்படின்னு எழுதியிருப்பாரு. இந்த அறுபத்தி மூவர்ல மாணிக்க வாசகர் வரமாட்டார். இதை பத்தி தனியாக இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம் ஆல்ரெடி, நீங்க அதை பாருங்க. இந்த விரன்மிண்டர் இதுல அறுபத்தி மூணுல ஒருவர் ஆனது இப்படிதான். சுந்தரர் வந்து எல்லாரையும் பாட்டு பாடுவார். அப்பதான் வந்து சிவன் அடியெடுத்து கொடுக்க தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படின்னு சொல்லி இந்த நாயன்மார்கள் கதையெல்லாம் அவர் பாடுவார். ஒரு ஒரு நாயன்மாரும் ஒரு ஒன் லைன் ஸ்டோரி மாதிரி சொல்லுவார். அப்படி வந்தது தான் இந்த நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த விரன்மிண்ட நாயனார். இவரோட கதை தான். இன்னொரு நாயனாரை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.